வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து மார்க்கெட் செம்மையாக தூக்கிடுச்சு. மார்க்கெட் 250 பாயிண்ட்ஸ் மேலே இருந்தது. நான் கார்த்தால பார்க்கறச்ச 230 to 250 points அப்பில் இருந்தது. சென்செக்ஸ் 500 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. எல்லாம் பட்டாசு மாதிரி ஏறிடுச்சு. ஸோ நேற்று மிட் கேப்பெல்லாம் அடித்து சும்மா நிஃப்டியை மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி போட்டு மார்க்கெட்டை ஒரேடியாக தூக்கி விட்டுடுச்சு. இந்த மார்க்கெட்டை தூக்கி விட்டாங்க. ஏன்னா நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் தூக்கிடுச்சு. ஏன்னா ஃபேஸ்புக்கோட பேரண்ட் மெட்டா வந்து பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணால், ஃபஸ்ட் டைம் அவன் வாழ்க்கையில் டிவிடெண்ட் கொடுத்தான். டிவிடெண்ட் மட்டும் கொடுக்காம ஷேர்ஸை பைபேக் பண்ணான். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் அது கொளுத்தி போட்டு மேலே தூக்கிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் பேட் நியூஸ். இப்போ தான் எல்லா பேங்க்கும் சேஃப் அப்படின்னு அமெரிக்காவில் நினச்சா, நியூயார்க் கம்யூனிட்டி பேங்க்குன்னு ஒன்று, அதுதான் சிக்னேச்சர் பேங்க்கோட அசட்ஸ் எல்லாம் வாங்கிச்சு. அந்த பேங்க்கு வந்து 20 இயர் லோ போயிடுச்சு. ஏன்னா அவன்கிட்ட நிறைய கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் லோன் இருக்குது, அதெல்லாம் திவால் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி தான் இருக்குன்னா அந்த குளோபல் நேச்சர் ஆஃப் பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் அயோனியான்னு ஒரு பேங்க்கு, அதுவும் நிறைய அமெரிக்காவில் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு லோன் கொடுத்துருக்குன்னா டமால்னு 20% நேற்று விழுந்துருச்சு. ஸோ ஒரு ஜாப்பனீஸ் பேங்க்கும் ஒரு அமெரிக்கன் பேங்க்கும் ட்ரபுள். அதே சமயத்தில் ஜெர்மனிலேருந்து டாய்ஷ் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸ் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டுக்கு அகேன்ஸ்ட் நாங்கள் கொடுத்த லோனுக்கு அகேன்ஸ்டாக எங்கள் லாஸஸை கேப் அப் பண்ணுறதுக்கு 4 மடங்கு நாங்கள் லாஸை பில்டப் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம தலைவர் மங்கர் போகிறதுக்கு முன்னாடி வேத வாக்கு மாதிரி நம்மளுக்கு சொன்னது, அமெரிக்கா கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் கில்லி பாஸ், நிறைய பேங்க் ப்ராப்ளம் வரும் பாஸ் அப்படின்னு சொன்னது உண்மையாயிடுச்சு. ஒரு ஜெர்மன் பேங்க்கு, ஒரு ஜாப்பனீஸ் பேங்க்கு, ஒரு அமெரிக்கன் பேங்க்கு, நீங்கள் எதை வேணால் பிக் அண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மூணுமே ட்ரபுளில் இருக்குது. இதோட உண்மை என்ன செய்தினா, அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு $600 பில்லியன் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் வந்து திவாலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றி இஎம்ஐ ஏற்றிட்டீங்க. அதே சமயத்தில் வாடகைக்கு இருக்கிறவங்களாம் சாவியை கொடுத்துட்டு போயிட்டான். இப்போ அமெரிக்காவில் என்ன ப்ராப்ளம்னா, அந்த லேண்ட்லார்டும் பேங்க்கை கூப்பிட்டு இந்தாங்க சாவி, நீங்களே வச்சு விற்று எடுத்துக்கங்க காசை அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ லேண்ட்லார்டு வந்து போட்டிருந்த பணம் தான் ஈக்விட்டி, கடன் வாங்கினது டெட்டு. 25% ஈக்விட்டி, 75% டெட்டில் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தான்னா அந்த 25% போயிடுச்சு. ப்ராப்பர்ட்டி வேல்யூ 75 தான் இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியை சாவி எங்கே கொடுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு பேங்க்கை கேட்குறான். அதனால தான் 3 பேங்க்லேயும் ப்ராப்ளம். இது தீ மாதிரி பரவும் சொல்கிறாங்க. தீ மாதிரி பரவி 318 மாதத்துக்கு இந்த லாஸ் இன்னும் ஏறும். இந்த லாஸ் வரக்கூடாதுங்க தான் அனலிஸ்டெல்லாம் ஐயோ ரேட்டு கட்டு ரேட்டு கட்டு குத்துறதே குடையிறதே ரேட் கட்டு ரேட் கட்டுன்னு கேட்டாங்க. நோ ரேட் கட் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா ரேட் கட் பண்ணால் இன்ஃப்ளேஷன் திரும்பி குப்புன்னு ஏறும். அதனால ஜூனில் பார்க்கலான்னு சொல்லிட்டோம். ஸோ ஜூன் வரைக்கும் இந்த பேங்க்கெல்லாம் எது தப்பிக்குது எது காலி ஆகுதுன்னு பார்ப்போம். பட் அமெரிக்காவில் இருக்கிற பேங்க்கெல்லாம் திவாலானா நான் வந்து காசை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டான். ஜப்பான் பேங்க்கெல்லாம் திவாலான அப்புறம் தான் தப்பிச்ச இந்த ப்ராப்ளமாக வந்தாங்க. ஜப்பானும் நோட் அடித்து கொடுத்துருவாங்க. ஸோ சார்லி மங்கர் சொன்ன மாதிரி US commercial real estate weak ஆகிடுச்சு, பேங்க்கெல்லாம் கில்லியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் தலைவர் இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சொன்னால் கரெக்டாக தான் சொல்லுவான், 100 சொன்னால் கரெக்டாக இருக்கும். தலைவன் சொன்னான் கேட்டுக்கணும் நம்ம. எலான் மஸ்கியை பற்றியும் கரெக்டாக சொன்னான். டெஸ்லா ஷேர் மட்டும் விடலை, அவனவனுக்கே $50 பில்லியன் சம்பளம் கொடுத்ததையும் கோர்ட்டு இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மற்ற ஷேர் ஹோல்டர்லாம் சொல்லிட்டா எங்களுக்கும் காசு வேணும்பா, எல்லா காசையும் அவன் சம்பளமாக எடுத்தால் எப்படி முடியும் அப்படின்னு சொன்னதுனால $50 பில்லியன் பே பேக்கேஜையும் இந்த வீக்கெண்டில் கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவராலாக அமெரிக்காவில் மெட்டாவோட போனஸ்னால மார்க்கெட்டு குப்புன்னு ஏறிடுச்சு. அமெரிக்கன் பேங்க் ப்ராப்ளம்ல இருக்குது, ஜாப்பனீஸ் பேங்க் ப்ராப்ளம்ல இருக்குது, ஜெர்மன் பேங்க் ப்ராப்ளம்ல இருக்குது. சார்லி மங்கர் சொன்னது உண்மையாயிடுச்சு. மஸ்கோட சம்பளத்தை பிளாக் பண்ணிட்டாங்கங்கிற செய்தியும் வந்திருக்கு. இதுதான் அமெரிக்காவோட நடந்திருக்கிற செய்தி. இந்தியாவில் டைட்டனோட ரிசல்ட்டு நேற்று சாயங்காலம் வந்தது. அமோகமான ரிசல்ட்டு, எல்லா இடத்துலையும் ஒரே லாபம். இங்கே மட்டும் தங்கம் வாங்காமல் வெளிநாட்டு இந்தியனும் தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். டைட்டன் கடை வாசலில் போய் உட்காந்துக்கிட்டான் தனிஷ் கடையில். அதனால் ப்ராஃபிட்ஸ் வந்து டைட்டன் 10%க்கு மேலே ஏறிடுச்சு, சேல்ஸும் ஏறிடுச்சு. அவன் புடவை கடை போட்டான், அதுலேயும் சேல்ஸ் ஏறுதுங்கிறான். So rich Indian have lot of money. இதை தான் உன்கிட்ட சொல்கிறேன். தனிஷ்க்கு என்ன சொல்கிறான், 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்க வாங்குறது உனக்கு தனி கடை போடுறேங்கிறான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கும் கல்யாணம் சூப்பர் பர்ஃபார்மர்ஸ். இதனால தான் கோல்டை வாங்குங்க வாங்குங்கன்னு நானும் சொல்கிறேன். கோல்டு 7500க்கு போச்சுன்னா இதே சேல் பண்ணால் மார்ஜின் ஜாஸ்தியாக வரும் தனிஷ்க்குக்கும் கல்யாணுக்கும். அதனால் கவலையப்படாதீங்க, சூப்பராக இருக்கும். நம்ம 1700 ரூபாயில் கன்சிடர் பண்ண சொன்னோம், இன்னைக்கு 3000க்கு மேலே போயிட்டு இருக்குது. சேஃப்டியாக இருக்குது, காசு நல்லா பண்ணுங்க. அதே சமயத்தில் 165 ரூபாயில் லாஸ்ட்டாக கன்சிடர் பண்ண சொன்ன மணப்புரம் 180 தாண்டி போயிட்டு இருக்குது. சந்தோஷமாக இருங்க. மார்க்கெட்டில் அப்பப்போ இது மாதிரி ஒரு நியூஸ் விடுவான், அது மணப்புரம் காலி ஆகிடும்னு. ஆனால் அது காலியாகாது, சிரஞ்சீவி மாதிரி எழுந்து நிற்கும். ஏன்னா செக்யூரிட்டி கோல்டுக்கு எகென்ஸ்டாக தான் லோன் கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி உங்கள் டிவியில் பைஜூ மாதிரி கம்பெனி கிடையாது, இந்தியா கிரிக்கெட் மேட்செல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறவன் திவால் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு எவன்லாம் காசு போட்டானா எல்லாரும் சேர்ந்து எக்ஸ்ட்ராடினரி ஜென்ரல் பாடி மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க. பைஜூ வெளில போ அப்படின்னு சொல்கிறதுக்கு கூப்பிட்ருக்குறாங்க. இன்னொரு செய்தி என்னென்னா, ஒரு பேப்பரில் மார்னிங் கான்டெக்ட்ல போட்டிருக்கிறான், வேற எந்த ஊராக இருந்தாலும் பைஜு எத்தனை நேரத்துக்கு ஜெயிலில் வச்சுருப்பாங்கன்னு. ஜிஎஸ்டி கட்டலை, இன்கம் டேக்ஸ் கட்டலை, வேலை செஞ்சவங்களுக்கு டிடிஎஸ் பிடிச்சி அந்த டிடிஎஸ் பணம் கட்டலை, பிஎஃப் கட்டலை, ஜிஎஸ்டி கட்டலை.
நிறைய கேரண்டி பண்ண லோனை கட்டல. சாம் பேங்க் ஃப்ரீட்மனை இதோட கம்மியாக பண்ணதுக்கு ஜெயிலில் வச்சு சென்டென்ஸே கொடுக்குற நிலைக்கு வந்துட்டாங்க அமெரிக்காவில். நம்ம ஊரில் கரெக்டான இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கையே வைக்க மாட்டாங்க. அவர் இன்னும் பேரம் பேசிகிட்டு இருப்பார். அமெரிக்காவில் அவரோட இன்னொரு கம்பெனியை பேங்க்ரப்ட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ ஃபைனலி எல்லாரும் பைஜு பின்னாடி வந்துட்டாங்க. இன்ஃபோசிஸோட பழைய சிஎஃப்ஓ சித்தார்த்தாவோட சுற்றிட்டு இருந்தவர் தான் இவருக்கும் அட்வைசரு. அட்வைசரை பார்த்து சேர்த்துக்கணும், எது மாதிரி அட்வைசரை சேர்த்துக்கணுங்கிறது நம்மகிட்ட தெரியணும். அந்த அட்வைசர் பேர் என்னங்கிறத படம் போடுறேன், நீங்களே பார்த்துப்பீங்க. ஸோ அவர் தான் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த கம்பெனி திவால். பேடிஎம் லைசன்ஸை கேன்சல் பண்ணாமல் எல்லா ரூட்டையும் பிளாக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் ஒரு 20% டபால். ஸோ இன்றைக்கும் வந்து 400 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு சார். பஃபட் தாத்தா மாதிரி எவெல்லாம் முன்னாடியே காசு போட்டிருந்தானோ அண்ட் ஃபைனான்சியல் எல்லாருமே காசை வாபஸ் வாங்கிட்டாங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் ஹையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா விஜய்சங்கர் சர்மாவே அவர் ஹோல்டிங்கை எஃப்ஐஐ மூலமாக வச்சிருக்கிறாரு. ஓவராலாக ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு தான் பெரிய லாஸ். திரும்பி 300 ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இன்னும் 120 ரூபாய்க்கிட்ட இறங்கி 450 ரூபாயில் லோவர் ஃப்ரீஸ். என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு தெரியல. அது பைஜூஸ் இதெல்லாம் மிசரியை என் பண்ணி டப்புன்னு கடையை மூடிடணும்னு. இந்தியாவோட கிரிக்கெட் டீமுக்கும் ஸ்பான்சருக்கும் ரிலேஷன்ஷிப் சரியில்லை. பேடிஎம்மும் புட்டுக்கிச்சு, பைஜூஸும் புட்டுக்கிச்சு. அதனால் இந்தியன் டீமை ஸ்பான்சர் பண்ணுறவன் பார்த்து தான் ஸ்பான்சர் பண்ணணும்.
ஸ்பான்சர் பண்ணி சண்டை போதும்.
ஸோ ஆனால் இதெல்லாம் கேட்கக்கூடாது. யாரோ போர்டை நல்லா நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு இது வரைக்கும் வந்த செய்தி. நம்ம லிஸ்ட் ஆஃப் ஷேர்ஸை கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, லிஸ்ட்டை நான் படிக்கணும்னு. அதே லிஸ்ட்டை சும்மா சும்மா திரும்பி திரும்பி படிக்க முடியாது. ஏதோ வினோத் வந்து என்னை ப்ளேம் பண்ணிட்டான், என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டான், ஆனால் நான் லிஸ்ட்டு கொடுக்கலன்னு நான் நினைக்காதீங்க.
வினோத் தான் ட்ரேடர் இல்லை, நான்.
இந்த வினோத் செபியோட ரூல்ஸு இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதனால ஏதாவது நான் சொன்னேன், அதனால இந்த சேனலை பேன் பண்ணிட போகிறாங்க, அதனால தான் லிஸ்ட்டை வெளில வச்சிருக்கிறேன். அதனால தான் ட்ரேடர் வினோதும் ஷேக்கும் வரதில்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வினோத் ஸ்ரீனிவாசன் வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் ரொம்ப லைட் ஆப், அது ஒரேடியாக மெசேஜில் டெல்யூஜ் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ ஒரு ஃபார்ம் கிரியேட் பண்ணிடுவோம்.
அதனால் அதில் ஒரு கூகுள் ஃபார்ம் க்ரியேட் பண்ணியிருக்கிறாரு. அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் டீம் அட்லீஸ்ட் 2 வீக்ஸ்க்குள்ளே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதில் எங்களது ஸ்மால் டீமு, டைம் ஆகும்.
எங்கள் டீமும் ரொம்ப ஸ்மால் டீமுங்க. நீங்கள் ஓவர் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பி லிட்டில் கன்சிடரேட், கோவப்படாதீங்க.
எங்கள் டைமு வந்து மெதுவாக தான் வரும்.
ஆமாம்,
வினோதே பேசுவாருன்னு நினைக்காதீங்க. வினோதால
வினோத் தான் ட்ரேடர் வினோத் பேசுவார்னு நினைக்காதீங்க.
ட்ரேடர் வினோத் பேசுவார்னு நினைக்காதீங்க.
ஆமாம்,
ட்ரேடர் வினோத்துக்கு 7-10 அசிஸ்டன்ட் இருக்காங்க, அவங்க தான் பேசுவாங்க. அதில் ஃபில்டர் பண்ணி தான் வினோட்ட போகும். தேவைப்பட்டால் தான் வினோட்ட போவார். உங்கள் குவெரிஸ் ஆன்சர் ஆகிடுச்சுன்னா அந்த லெவல்லையே முடிஞ்சிடும். ட்ரேடர் வினோதால் ஒரு நாளைக்கு 200 ஃபோன் 300 கால்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் தேவைக்கேற்ற மாதிரி டெஃபினட்டாக அவர் பேசுவார். He is very much committed to helping you. உங்களுக்கு Japanese stock, American stock, Indian stock பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. லிஸ்ட்டை நாங்கள் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கல. செபியோட ரெகுலேஷன்ஸ் ரொம்ப கிளியராக சொல்கிறது.
நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
நாங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம். மெதுவாக போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் யாரையும் என்டார்ஸ் பண்ணல, எந்த கம்பெனியும் காசு வாங்கலை. ரொம்ப பிடிச்ச டாடா கம்பெனிகிட்ட கூட நான் ஸ்பான்சர் வாங்கினது கிடையாது. So no company sponsoring this channel.
And முக்கியமாக என்னென்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து வேல்யூ இன்வெஸ்டர்ஸாக பேசுகிறோம். ஸோ வரி பண்ணாதீங்க. இங்கே அப்படியே மார்க்கெட் ஓடி போயிடாது, நீங்கள் அப்படியே மிஸ் அவுட் பண்ண மாட்டீங்க. நாங்கள் ட்ரேடிங்லாம் நாங்கள் பேசுறதில்ல.
ஆமாம்.
நாங்கள் சொல்ல கம்பெனிஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே மறந்து போகிறது மாரி பேசுகிறோம். ஸோ ஒருத்தர் கேட்டிருக்காங்க வந்து ஆனந்த் சார் வந்து 10 ரூபாய்க்கு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், இப்போ வந்து அந்த ஸ்டாக் வந்து 12 ரூபாய் எடுத்து அடுத்த நாளைக்கு இப்போ நாங்கள் கன்சிடர் பண்ணுமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப ஓவர் அனலைஸ் பண்ணுறீங்க. நாங்கள் மார்ஜின் ஆஃப் சேஃப்டி பற்றி சொல்லியிருக்கோம். மார்ஜின் ஆஃப் சேஃப்டினா அது ஸ்டாக்குக்கு வர்றதுக்கு இவ்வளோ வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வந்து 10 ரூபாயிலிருந்து 12 ரூபாய் போயிடுது, ஆனால் வாய்ப்பு இன்னும் 1 ரூபாய் தான், அப்புறம் நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது. இதே வந்து ஒரு 60 ரூபாய் வரைக்கும் போகலாம் அப்படின்னு உங்களுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அண்ட் பயப்படாதீங்க, நீங்கள் ஒன்றும் மிஸ் அவுட் பண்ணிட மாட்டீங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அண்ட் மார்க்கெட் இப்போ கரண்ட் மார்க்கெட் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஓவர் வேல்யூ, சரிங்களா? இப்போ உலகத்துல ஈவன் நசீம் தலப் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வேற சொன்னார் that American debt cycle வந்து ஸ்பைரலிங்காக இருக்கு. அவங்க கவர்மெண்டோட டெட் வந்து டெட்டுக்கு மேலே டெட் வாங்கிட்டே இருக்காங்க. அவங்க ரொம்ப ப்ரிகேரியஸாக இருக்கு அமெரிக்கன் கவர்மெண்டோட சுச்சுவேஷன் பொலிட்டிக்கலி அண்ட் எக்கனாமிக்லி. உலகத்துல எங்கேயாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் நடந்து அது யூஎஸ் மேல, ஏன்னா இன்டர் கனெக்டட் வேர்ல்டா இருக்கும். இப்போ அது ரிப்பிள் ஆன் எஃபெக்ட் அமெரிக்காவுக்கு வந்தோன்னா அமெரிக்கா எக்கானமி சாங்க சக்தி இருக்குமான்னு எனக்கு டவுட் இருக்கு மாரி அவர் பேசுறாரு.
ஸோ
அவர் தான் வந்து 2008 கிராஷின் ப்ரெடிக்ட் பண்ணார்.
சார், பட் எனக்கு அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியல.
சரி,
ஆஸ் லாங் அஸ் உலகம் டாலரை வாங்குற வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது.
கரெக்ட்,
ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஹைலி ஓவர் வேல்யூட்.
எஸ்,
அதில் நாங்கள் சொன்ன பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ இருக்குது. அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவை பார்த்து ஒன்று ரெண்டுன்னு டிஃபன் காஃபி மாதிரி சாப்பிடுங்க.
கரெக்ட்.
பல பேர் கேட்டிருக்கீங்க சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணலாமான்னு. சவுத் இந்தியன் பேங்க்கில் ஒரு ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகுது. அந்த ரைட்ஸ் இஷ்யூ வரல.
இன்னும் ஃபுல் டீட்டெயில் அனௌன்ஸ் ஆகல. அதனால உடனே வந்து பிடிக்காதீங்க, கேட்காதீங்க. இப்போ அப்ளை பண்ணுமா, எப்படி அப்ளை பண்ணும், எங்கே போட்டிருக்காங்க, இன்னும் இது வெறும் அப்ரூவல் போர்டு லெவலில் அப்ரூவல் வந்துருக்கு.
போர்டு லெவலில் அப்ரூவல் வந்திருக்கு.
ஆமாம்,
ஷேர் விலை ஏறி இருக்கு. ஸோ இப்போ 36 ரூபான்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இது அவங்க அனௌன்ஸ் பண்ணல. 1:2 அப்படின்னா உங்கள்கிட்ட ரெண்டு ஷேர் இருந்ததுன்னா ஒரு ஷேர் கொடுப்பான். அட் 20 ருபீஸ்னால் நீங்கள் ஒரு ஷேருக்கு 20 ரூபா தரணும். அப்படின்னா 19 ரூபா ப்ரீமியம், 1 ரூபா ஷேரோட வேல்யூ 19 ரூபா. ஸோ உங்கள்கிட்ட 100 ஷேர் இருந்ததுன்னா உங்களுக்கு 50 ஷேர் கிடைக்கும். 50 இன்ட்டு 20 10,000 ரூபா நீங்கள் போடலாம். ரைட்ஸ் இஷ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா you can consider at this rate. But உடனே ரைட்ஸ் இஷ்யூவை நாளைக்கு அவன் பெல்ட்டி அடிச்சு எனக்கு காசு வேணாம்னு சொல்லிட்டானா எனக்கு தெரியாது.
கரெக்ட். அது ஆகலாம், ஆயிருக்காது.
அது ஆகலாம். அது மாதிரி பாஸ்டில் ஆயிருக்கு.
பட் இப்போதைக்கு ரைட்ஸ் இஷ்யூ வரும் தான்.
ஆனாலும் ஒரு நல்ல கம்பெனி தான் அது.
நல்ல
ரைட்ஸ் இஷ்யூ இல்லை, நீங்கள் ரைட்ஸ் இஷ்யூ டேபிள்லேருந்து எடுத்தாலும் சவுத் இந்தியன் பேங்க் வந்து நல்ல கம்பெனி தான்.
கம்பெனி. பட்
நாங்கள் ரைட்ஸ் இஷ்யூக்கா பாருன்னு சொல்லலை, நீங்கள் கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
ஆமாம், ரைட்ஸ் இஷ்யூவில் ஸ்டாக் விலை இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எஸ்,
அதே மாதிரி கர்நாடகா பேங்க்கு இதில் ஒரு ஃப்ளோர் நான் சொன்ன மாதிரி. ஏன்னா ஐசிஐசிஐ ஜென்ரல் இன்சூரன்ஸும் மற்றவங்களும் 700 கோடி ரூபா ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து 265 ரூபா ஒரு ஷேர்னு வாங்கியிருக்காங்க. அப்போனா அது ஒரு ஃப்ளோர். அந்த ஃப்ளோர்லேருந்து இறங்குறது கொஞ்சம் கஷ்டம். இறங்கி நான் கன்சிடர் பண்ணணும்.
கரெக்ட். இதுமாரி தான் நாங்கள் சொல்ல முடியும், சரிங்களா? நான் வந்து ஆனந்த ஒன்றும் நிறுத்திலாம் வைக்கல, சரிங்களா? அவரை நிறுத்தி வைக்கிறதுக்கு எனக்கு சக்தியும் கிடையாது, என்கிட்ட அதுமாரி ஸ்கில்ஸும் கிடையாது. அவர் தான் வந்து ஃப்ரீயாக பேசிட்டு இருக்காரு. நான் அந்த சேனலை வரதே வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வரேன். நான் purely I'm here to help everybody and anybody I can. எனக்கு ஒரு மோட்டிவேஷனும் இதில் கிடையாது.
அண்ட் இதில் பணம் சம்பாதிக்கணும்னு எங்களுக்கு மோட்டிவேஷனே கிடையாது.
கிடையாது. ஆமாம், நீங்கள் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து இந்த சூப்பர் ஃபேனாக அதை வந்து ஏதோ 100 ரூபாய்லாம் கமெண்ட்ல அனுப்புறீங்க. ப்ளீஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க, எங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ஏன்னா
People who need help, organisations to help, நீங்கள் பார்க்கலாம்.
அதை நிறைய பண்ணுங்கள்.
ஆமாம்
ஸோ அதனால I hope already எங்களை பார்த்து நிறைய ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னும் ப்ராஃபிட்ஸ் பண்ணுங்கள்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.